எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸும் சரி கோழி வளர்ப்பும் சரி ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கியோட வீடியோவோட டாபிக் என்னென்னா, நம்ம ஒரு கோழியை வந்து இன்னொரு இடத்துக்கு வாங்கிட்டு வர்றோம். இல்லை நம்ம கோழியே வந்து நம்ம கோழி குஞ்சுகளே வந்து இன்னொரு இடத்துல, அதாவது கோழியாக இருக்கட்டும் கோழி குஞ்சுகளாக இருக்கும், புதிய இடம் வந்துருச்சுன்னா அதை எப்படி பழக்கி நம்ம கோழிகளோட செட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த வீடியோ. ஏன்னா முதல்லலாம் நான் வந்து நிறைய வீடியோஸ் போடும்போது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமாகவே நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் தெரியுது. புதுசாக வர்றவங்களுக்கு நிறைய தெரியாது, டவுனில் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் தெரியாது. நம்ம கிராமப்புறத்தில் அப்படியே வளர்ந்து வந்ததுனால நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியுது. எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியும்னா ஒவ்வொரு டிப்ஸாக நம்ம போடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்தே நான் வந்து இந்த ஒரு மெத்தடை தேர்ந்தெடுத்திருக்கேன். இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்ம வந்து மாடியில் செட் பண்ணியிருக்கோம் இல்லையா கோழி குஞ்சுகளை, அந்த கோழி குஞ்சுகளை கீழே இறக்கி விட்டு எப்படி செட் பண்ணி நம்ம கோழியோட கோழியாக பழக்கிறேன் அப்படிங்கிறதையும், வெளியே ஏதாவது ஒரு கோழி வாங்கிட்டு வந்திருந்தா அதை எப்படி பழக்கி நம்ம கோழியோட செட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அது போக அந்த கோழியை நம்ம வெளியே விட்டுட்டோம்னா அதால் என்னென்ன கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோஸில் ஷேர் பண்ணுறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா, நம்ம மேலே தானே, அதாவது மாடியில் தானே வளர்க்குறோம், உங்கள் வீட்டில் தானே நீங்கள் வளர்க்குறீங்க, எதுக்கு புது இடம் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, மாடி ஒரு பக்கம் இருக்குது, வளர்க்குற அதாவது கோழி கூண்டு கீழே இருக்குது சரிங்களா. நம்ம என்ன தான் வந்து நம்ம ஒரு இடத்துல பிடிச்சி வளர்த்தாலும் ஒரு கோழி கூண்டுன்னு அமைப்பு வச்சிருந்தா அந்த கரெக்டாக அந்த கோழி கூண்டுக்குள்ளே அந்த கோழி குஞ்சுகளாக இருக்கட்டும் வாங்கிட்டு வர கோழியாக இருக்கட்டும் கரெக்டாக அந்த இடத்துல போய் அடைய போனால் தான் நமக்கு சொந்தம் சரிங்களா. ஏதோ மரத்துலேயோ இல்லை வெளி இடத்துங்களையோ ஓடி ஓடி அலைஞ்சிச்சுன்னா அது வேற ஆளுக்கு தான் சொந்தம். ஒன்று கீரிக்காக இருக்கும், இல்லை நாய்க்காக இருக்கும், இல்லை பக்கத்து வீட்டுக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரியே ஆயிரும். அதனால் கவனமாக செய்யுங்க. நிறைய கோழி குஞ்சுகளை இந்த மாதிரி வெளியே வாங்கிட்டு வந்தோ, இல்லை நான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்தோ, இல்லை ஏதோ ஒன்றா நான் வெளியே விட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேங்க. வாங்க இன்றைக்குள்ள கோழி குஞ்சுக மேலே மாடியிலேருந்து நான் ஒரு 15 குஞ்சு இறக்கிருந்தேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா. அந்த வீடியோவில் உள்ள கோழி குஞ்சுகளை என்ன செஞ்சுருக்கேன்னா ஒரு 5:30 போல் இருக்கும் இன்றைக்கி. செட்டுக்குள்ளேயே அதாவது ஒரு கோழி குஞ்சை தான் கீழே இறக்கி விட்டுட்டு செல்லை எடுத்துகிட்டு வரலாம் வீடியோ எடுக்க அப்படின்னு போகிறதுக்குள்ளேயே எல்லாரும் இறங்கிட்டாங்க. கீழே இறங்கி என்ன பண்ணுறான்னு பாருங்கள். என்னமோ காணாத கண்டதை கண்ட மாதிரி மண்ணை போட்டு கள்ளச்சி ஒரே விளையாட்டு ஒரே குதி. இந்த கோழி குஞ்சு வந்து இப்போ தான் முறையாக மண்ணை பார்க்குது சரிங்களா. நம்ம கூண்டு மெத்தட்லேயே வளர்க்குறோம் இல்லையா, ஃபுல்லாகவே கூண்டில் இருக்குது. திருப்பி நம்ம வந்து இதுவுமே கூண்டு தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, சின்ன கூண்டு வச்சுருக்கேன்னு சொல்லி இதுவும் கூண்டு தான். இந்த கூண்டில் கொண்டாந்து நம்ம வளர்த்துடுறோம். இதுக்கப்புறம் எப்படி மண்ணில் கீழே விட்டோம்னா நம்ம வந்து என்னென்ன பாதிப்பு ஏற்படும். அதனால தான் நான் வந்து கவனமாக வந்து இதை செட் பண்ணுறேன். எப்படின்னு கேளுங்க. நம்ம கூண்டுலேயே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே அதை வளர்த்துறோம், சரிங்களா? உடனே வெளியே விட்டோம்னா கீரியோ இல்லை நாயோ டக்குன்னு வந்து அதை பிடிச்சிரும். ஏன்னா அந்த காலோட இது வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாகவே இருக்காது. எப்படின்னா ஒரு இடத்துலையே அது இருந்து பழகிருக்கும், வேகமாக ஓட தெரியாது. எல்லாமே வந்து புதுசாக கற்றுக்கிற மாதிரி அதை ட்ரை பண்ணுது. அப்போ இந்த பாருங்கள், இப்போ தான் பழகிச்சு. அதோட இயற்கையான ஒரு தன்மையை காட்டுது பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி இது மண்ணே பார்த்ததில்ல, தாயோட கிண்டி மேய்ஞ்சதில்ல. அதுக்கு வந்து தன்னாலவே இயற்கையாகவே வந்து நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அது வந்து இது பண்ணுது. இது வந்து எல்லாமே பாருங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணுதுன்னே சொல்லலாம். எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்து கரெக்டாக அடையிற நேரமாக வேறு ஆகிப்போச்சு. இதை பார்க்குறக்குலாம் எனக்கு டைமே இல்லை. அப்புறம் நம்ம இன்றைக்கி வந்து கொஞ்சோண்டு அரிசியை போட்டு பழக்கிடலாம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம அரிசியை கொடுக்கல. புண்ணாக்கு மட்டும் மேலே வச்சுக்கிட்டே இருந்தேங்க. அரிசி இந்த வாட்டி கொடுக்கல. ஏன்னா வெயிலுக்கு கொஞ்சம் அம்மா போடுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அம்மா ஒரே ஒரு கோழி குஞ்சுக்கு தான் போட்டுருந்துச்சு, வேறு எதுக்குமே அம்மா வரல. இருந்தாலும் நம்ம எதுக்கு இந்த டைமில் நம்ம வந்து இது கோழி அரிசியை போட்டு இது பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே இறங்கி வந்த பிறகு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தான் கோழிக்கு அரிசி போடுறேன் முத முதையாக. அது சாப்பிட்றத பாருங்கள். எல்லாமே நம்ம வந்து பழக்கிறதுலையும் நம்ம வந்து அது கொடுக்குற தீவன பக்குவத்துலேயும் தாங்க இருக்குது.
நானும் நிறைய தப்பு பண்ணுவேங்க.
எப்படின்னு கேளுங்க. ஆர்வ கோளாறுல மொதல் நாளே கொண்டு போய் கோழி குஞ்சை வெளியே விட்டுட்டு பற்றிக்கிட்டே திரிவேன். இதெல்லாம் நீ வந்து இதெல்லாம் செட் ஆகாது, எப்படி ஒரு குஞ்சு ரெண்டு குஞ்சு இழப்பீடு போகிறத விட்டுட்டு பண்ணால் நமக்கு தானே இழப்பீடு அப்படின்னு சொல்லி இப்போல்லாம் ரொம்ப பொறுமையாகவே கையால் படிச்சுக்கிட்டேங்க. இதை வந்து இன்றைக்கி இங்கே உள்ளே விட்டுருக்கேன்னா நாளைக்கு என்ன செய்யணும், கொஞ்சம் வெளியே விட்டு செட்டுக்குள்ளே அடையிற மாதிரி பழக்கணுங்க. அப்புறம் அந்த கூண்டை வெளியே தூக்கிட்டு போய் வச்சு ஒவ்வொரு குஞ்சாக காலையிலேருந்து ஒன்று ரெண்டுமா திறந்து விட்டு சாயந்தரத்துக்குள்ளே எல்லாத்தையும் திறந்து விட்டுட்டோம்னா அடுத்த நாள்லேருந்து நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணோம்னா ஒரு வாரத்துக்குள்ளே வெளியே மேயிற அளவுக்கு செட் பண்ணிடலாங்க. இதில் எப்படியும் ஒன்று ரெண்டு எப்படியும் கீரி தப்பிச்சு பிடிச்சி தான் போகும். எப்படியும் கவனமாக இது பண்ணணும். போன வாட்டி அதே மாதிரி ஒரு 15 குஞ்சு இறக்கி விட்டதில் ஒன்று தான் என்னன்னு நினைக்கிறேன், ஒன்று என்னமோ பிடிச்சிட்டு போயிடுச்சுங்க. மற்றது எல்லாமே கொஞ்சம் நம்ம காப்பாற்றிட்டோம். ஒன்று இல்லை, ஒன்றோ ரெண்டோ, ஒன்று வந்து காக்காவே கொத்தி பெரிய குஞ்சை தூக்கிட்டு போயிடுச்சு. ஒன்று வந்து கீரிப்பிள்ளை தூக்கிட்டு போயிடுச்சு. இந்த கோழி குஞ்சு வந்து 2.5 மாதம் குஞ்சுகளாக இருக்குங்க. நெருக்கி 2.5 மாதம், 2லேருந்து 2.5 மாதத்துக்குள்ளே இருக்கும். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா தெளிவாக பொட்டை கோழி சேவக்கோழி அந்த மாதிரி தெரிஞ்சுன்னா பொட்டை கோழி வந்து 300 ரூபாய்க்கும் சேவல் வந்து 250 ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கேங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் யாராவது வாங்கி வளர்க்கணுன்னா நல்லாவே யூஸ் ஆகும். ஆனால் வளர்க்குறவங்களுக்கு முதல்ல வந்து சேவல் எது பொட்டை எதுன்னு தெரிஞ்சு பார்த்து வாங்கினதுக்கப்புறம் இன்னுமே ஒரு 10 நாள் ஆச்சுன்னா அது அதுக்குள்ள தீவன ரேட்டு நம்ம தீவன கொடுக்குறோம் இல்லையா, வளர்க்குறோம் இல்லையா, அதுக்கேற்றாப்புல ரேட்டு அதிகமாகும். நல்லாவே பியூராக இந்த கோழி குஞ்சு மாதிரி பெருசாக வந்துருச்சுன்னா, ஒரு பெரிய கோழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துருச்சுனாலே 300 400 500ன்னு ஒவ்வொரு ரேட்டாக கூட்டிகிட்டே 10 நாளைக்கு ஒருக்கா அது பளபளப்பு சைனிங் வர வர 500 ரூபா வரைக்கும் ரேட்டு போயிருங்க. 500 ரூபாய்க்கு மேலே ரேட்டு போயிட்டாலே அப்புறம் ஒரு கிலோ 1 கிலோ வரைக்கும் வர ஆரம்பிச்சிடும்.
ஒரு கிலோ வந்து 500 ரூவாய்க்கு கொடுக்குறோம். விடையெல்லாம் வந்து அந்த மாதிரி கணக்கு பண்ண முடியாதுங்க. இப்படி நம்ம இது சேல்ஸ் இதுவும் போயிட்டுருக்கு. அடுத்து நான் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கேன். நம்ம இதில் இன்குபேட்டரில் முட்டை ஸ்டோர் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது பொரிக்கிற கண்டிஷன் வந்துருச்சுங்க. இன்றைக்கி தான் டேட்டு. அதனால் அந்த வேலையும் இன்றைக்கி கரெக்டாக இருந்துச்சு. இந்த வெயில் டைமுங்கிறதுனால ஒழுங்காக வந்து பொரித்து வெளியே வரமாட்டேங்குதுங்க. என்ன தான் ஈரப்பதத்தை கரெக்டாக கொடுத்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து எடுக்க வேண்டியிருக்கு. கோழியில் அடை வச்சாலும் கொஞ்சம் வெயில் நேரத்தில் கஷ்டமாக தான் இருக்குது. மழை நேரத்தை விட வெயில் நேரத்தில் அடை வச்சு கோழி குஞ்சுகளை நிறைய எடுத்து விட்டுட்டோம்னா மழை நேரத்தில் கோழிகளாக இருந்தால் கொஞ்சம் பராமரிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. குஞ்சுகளை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக மொத்தம் நமக்கு மழை வந்தாலும் கஷ்டம், வெயில் வந்தாலும் கஷ்டங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயே போயிட்டுருக்கோங்க. நமக்கு வந்து மாதம் 15,000 டார்கெட்டை எட்டியாச்சு. அடுத்த மாதத்துலேருந்து வருமானம் வர ஆரம்பிச்சிடும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிற விஷயம் அதுதான்.
ஒரு பிஸ்னஸ்ன்னு எடுத்துட்டோன்னா ஒரு மாதம் வந்து மந்த்லி வருமானம் கண்டிப்பாக வேணுங்க.
நம்ம சேல்ஸ் ஆர்டர்ஸும் அதாவது
அப்போ தான் வந்து நம்ம உழைப்பெல்லாம் போடுறதுல ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ இல்லை 15 ரூபாயோ 20 ரூபாயோ என்ன அமௌண்ட்டு அப்படிங்கிறத நம்ம தான் நமக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இதே இது நான் 50,000 வந்துச்சுனாலும் எனக்கு தானங்க லாபம். 15,000ங்கிறது மொதல் மாதத்துலேருந்து அடுத்தடுத்து ஸ்டெப்பாக என்னென்ன லாபம் வருது, எப்படி கொண்டு போகிறேன், கோழி கூண்டோட அமைப்பை நான் எப்படி கொண்டு வர்றேன் அப்படிங்கிறது எல்லாமே அப்டேட்டு சீக்கிரம் சீக்கிரம் போடுறேங்க. இன்றைக்கி காலையில் போட்ட வீடியோஸ் எஃபெக்ட்டு எனக்கு வந்து சாயந்தரம் டக்குன்னு எடுத்து இன்றைக்கி உடனே அப்டேட் பண்ணணுங்கிற ஆசையே வந்துச்சு. கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது வந்து நான் சொன்னேன் இல்லையா, போன வாட்டி ஒரு 15 குஞ்சு எடுத்து விட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கோழி குஞ்சோட பாருங்கள் 10 நாள் தான் ஆச்சுங்க வெளியே மேய விட்டு. ஒரு 10 நாள், ஒரு 15 நாளைக்கு மேலே இருக்குங்க. 10 நாள் வந்து அப்படியே கொஞ்சம் இதாக இருந்துச்சு டல்லாக. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து நல்லா நம்ம கோழிகளோட சண்டை போட்டே மேயிற அளவுக்கு நல்லாவே ஸ்டெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதில் சேவல் எது பொட்டை எதுங்கிற தெரிகிற அளவுக்கே வந்துருச்சு. நம்ம இனி வந்து நம்ம இடத்த சுத்தம் பண்ணுற வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஃபுல்லாகவே முருங்கை நட்டி விட்டுக்கிட்டு இருக்கோங்க. நம்ம அதுக்கு சரியான உப்பு தண்ணி, சும்மா வேஸ்ட்டாக கருவெல்லாம் மண்டி நம்ம கோழிகளுக்கு இதாகிட்டே இருக்குது இல்லையா. முருங்கை கீரை வந்து நல்லா வரதா செய்யுது. அது வச்சு விட்டுட்டோம்னா எப்படி அந்த கோழி வந்து காஞ்ச கீரையுமே நல்லா சாப்பிடுது. தீவனத்துக்கும் ஆயிக்கிடும், நிழலுக்கும் ஆயிக்கிடும். அதனால் நம்ம இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணோம்னா மழையில் நல்லாவே செட் ஆகி பெருசாயிரும் அப்படிங்கிறக்காக மழையில் நிறைய நேரம் முருங்கை வச்சு தலையிலங்க. வெயிலில் வச்சு விட்டுட்டோம்னா அப்புறம் தலையிறக்கு வசதியாக இருக்கும். நம்ம கோழிகளை திறந்து விட ஆரம்பிச்சாச்சு. இந்த குஞ்சுகள்லாம் அதை பார்த்து பயப்படுது. இருந்தாலும் வெளியே போகாது, வாசலுக்கு வராத அளவுக்கு அந்த சைடில் விட்டுருக்கேங்க. இப்படியே ஒன்றுக்கு ஒன்றா அப்படி பழகிச்சுனா தான் அடுத்து வந்து கொத்தி கொத்தி தள்ளி விடுற அந்த எஃபெக்ட் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை வந்து இதான் நம்மளோட இடம் அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணுங்க. இந்த டைம் கொடுக்காம வேகமாக பழக்கி விட்டு வேகமாக பண்ணி எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன். இப்போ தான் பொறுமையும் நிதானமும் எனக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் எனக்கு வந்து மார்க்கெட்டிங்க்கும் சரி, அடுத்து வந்து வருமானத்துக்கும் எனக்கு இப்போ செட் ஆகிற காரணமே. ரொம்ப பொறுமையாகவே மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
என்னை பார்த்து நிறைய பேர் கோழி வளர்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஒரு 50,000 ரூபா டார்கெட் எட்டிட்டேன்னா வேறு லெவலில் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு நான் வந்து பண்ணலான் இருக்கேன். டிரான்ஸ்போர்ட்டும் அப்புறம் கொஞ்சம் நம்ம கொண்டு போய் கொடுக்குற மாதிரி, அதாவது 100 கோழி 200 கோழி அந்த மாதிரி நம்ம கொண்டு போய் ஸ்பாட்டுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து செட் பண்ணுற மாதிரி ஐடியாஸ் பண்ணலான் இருக்கேங்க. எல்லோரும் டவுட்டாக இருக்கட்டும், அடுத்து கோழி வளர்ப்பாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களோட மெத்தடில் கையாளுங்க. இப்போ நான் சொன்னதுனால என்னோடய மெத்தடு தான் பயன்படுத்தணும்னு நினைக்காதீங்க. திருப்பி திருப்பி நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதாங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கும். அவங்கவுங்க இடத்துக்கு ஏற்றாப்புல சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல அவங்கவுங்க பார்த்து செட் பண்ணிக்கோங்க. ஐடியாஸ் எல்லாத்தையுமே இருந்து எடுத்துக்கோங்க. நமக்கு எது செட் ஆகுமோ அதை வந்து பயன்படுத்துங்க. மறுபடியும் மறுபடியும் எல்லா ஒரு அப்டேட்டும் நான் வரிசையாக கொடுக்குறேங்க. யார் யாருக்கு என்னென்ன வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கமெண்டில் போடுங்க. கண்டிப்பாக நான் வந்து முகம் காட்டி என்னோடய கோழியோ நல்லா வீடியோ எடுத்து போடுறேங்க. பாய்.